Amirthavarshini நான், amirthavarshini நான்.
இது வந்து
ஸோ இது வந்து அமிர்தவர்ஷினி ராகத்தோட.
இது ஒரு சீரியலா, தமிழ் சீரியலோட?
எனக்கு அவங்க அம்மா கிட்ட தான் கேள்வி. எப்பவுமே வந்து ஒரு ஹஸ்பண்ட்
திடீர்னு ஒரு சிங்கம் வெளியில வந்துருது. நீ எல்லாரும் என்ன நினைப்பா, அவங்கவுங்க அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு தான் வெளியில ஓடிடுவாங்க, ஓடி போயிருவாங்க. நான் அதுக்கு இரையாகிட்டு நான் என் பொண்ணை காப்பாத்துவேன் அப்படின்னு சொன்னால்தான்.
எனக்கு தோணுச்சு. அப்புறம் அந்த நாதஸ்வரம் அப்படின்ற அந்த வார்த்தை கூட வந்து எப்படி வந்தது, எப்படி அது
நம்ம இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக்கில் சொல்லப்போனால் அது கல்யாணி ராகம்னு சொல்லுவோம். வெஸ்டர்னில் 7 மோட்ஸாக பிரிப்பாங்க. Ionian, Dorian, Phrygian, Lydian, Mixolydian, Aeolian, Locrian சொல்லி.
நாதவர்ஷினி தெரியுறாங்க. ஸோ எனக்கு அதுவே வந்து ஏன் ஒரு பெண் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அடையாளம் கிடைக்கலையா, இல்லை எதனால வந்து அமிர்த
ஸோ அக்கா பேர் அப்படி சொல்லுவாங்க. ஸோ லிடியன்றது இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ்க்கு அது. அண்ட் இவன் எங்கேருந்து வரான்னு சொல்லிட்டு அது நாதஸ்வரம். ஏன்னா நாதஸ்வரம்ன்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல தான் நாதம் அண்ட் ஸ்வரம் ஒரு மியூசிக்கல் நேம் அது.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா தூக்கத்துல இருந்து எழுப்புறது தான்.
And it's only played on
ஏன்னா அந்த பாதி தூக்கத்துல எழுந்துக்கும் போதே நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும்.
சொன்ன மாதிரி ரொம்ப மேஜிக்கலா இருந்துச்சு.
அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு.
அதுவும் உங்க பாவாடை தாவணி போட்டுட்டு பாடும்போது அது வந்து இது நிஜம்தானா, இது நிஜமாவே வாய்ஸ். ஹலோ வணக்கம். நேற்று உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தோம். நேற்று ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் என் பசங்களை கூட்டிகிட்டு வந்தேன் நிகழ்ச்சிக்கு. அப்போ வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாங்க. என்ன அவங்க பாட போகிறாங்கன்னு சொன்னீங்க, அவங்க ப்ளே பண்ண போகிறாங்கன்னு, அது நடக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னேன். இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் பண்ணுறேன்னு அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி கடைசியில் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி ரொம்ப மேஜிக்கலாக இருந்துச்சு. அதுவும் உங்கள் பாவாடை தாவணி போட்டுட்டு பாடும்போது அது வந்து இது நிஜம்தானா, இது நிஜமாவே வாய்ஸ் அங்கிருந்தா வருதா அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். நிஜமாவே அந்த மாதிரி தான் இருந்தது. நான் பேசும்போது கவனிச்சேன், லிடியன் பேசும்போதும் கவனிச்சேன், அவங்க அப்பா பேசும்போதும் கவனிச்சேன். நிறைய கீழே பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. It's a discipline. இந்த ஒரு முஸ்லிமாக வந்து யூஸ்வலி வந்து நேராக பார்க்க மாட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரியான ஒரு இது பண்ணும்போது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அவங்க அப்படி இல்லை. அமிர்தவர்ஷினி வந்து ஒரு நேர்கொண்ட பார்வையா அப்படி இருந்தாங்க.
boss.
பாஸ்னு இல்லை, பட் அப்படிதானே ஒருத்தர் பேசும்போது நம்ம நேராக பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அது வந்து எனக்கு அந்த அந்த பேரண்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு கூட நான் வந்து 4 சேர் போடணும், எனக்கு அவங்க அம்மா அப்பா அவங்க உட்கார வச்சு எனக்கு பேரண்டிங் கற்றுக்கணும் அப்படின்னும் போது பாலாஜி சொன்னார் கண்டிப்பாக அவங்க உட்கார மாட்டாங்க அப்படின்னு. எனக்கு அவங்க அம்மா கிட்ட தான் கேள்வி. எப்பவுமே வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து இதை பண்ணணும் அப்படின்னா ஒய்ஃப் வந்து கேட்டுக்கிற மாதிரி தானே இருக்கு இன்னும் அந்த சூழ்நிலை. இப்போ வந்து அவங்க வேண்டாம், அவங்க ஸ்கூலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு அவங்க அப்பா முடிவு எடுத்தது அவங்க அப்பாவுடைய முடிவா, இல்லை வந்து உங்ககிட்டயும் கேட்டு அது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவா, இல்லை இப்படிதான் இருக்கணும், நம்ம இப்படிதான் பண்ண போறோம் அப்படின்னுட்டு நீங்க ஏற்கனவே குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டீங்களா? அது என்னன்னா வந்து இப்ப அவர் சொன்னாரு விதை போட்டு அது வளர்றதுன்னுட்டு. இப்ப ஒரு குழந்தை பிறக்க முன்னாடி இப்படி இப்படி நீங்க எப்படின்னா ஒரு குழந்தைய பிறந்து அவங்க வளர்த்த மாதிரி தெரியல, அப்படி கர்வ் பண்ணியிருக்கீங்க, அப்படி செதுக்கி இது பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரையும். இப்ப அமிர்தவர்ஷினி ஓகே, ஒரு பெண் குழந்தை பிறந்தாச்சு இப்படிதான் இருக்கணும். அதுக்கு அடுத்தது செகண்ட் குழந்தை பிறக்கும் போது அதை விட நான் ஒரு பெட்டரா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி லிடியனுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா கொடுத்ததுனால லிடியன் பாப்புலர் ஆயிட்டு. ஏன்னா எல்லா இடத்துலயும் சர்ச் பண்ணா கூட லிடியன் சிஸ்டரை தான் அமிர்தவர்ஷினி தெரியுறாங்க. ஸோ எனக்கு அதுவே வந்து ஏன் ஒரு பெண் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அடையாளம் கிடைக்கலையா, இல்லை எதனால வந்து அமிர்தவர்ஷினியோட தம்பி லிடியன் அப்படின்னு கிடைக்காம போச்சு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. அப்புறம் அந்த நாதஸ்வரம் அப்படின்ற அந்த வார்த்தை கூட வந்து எப்படி வந்தது, எப்படி அது நாங்க ரெண்டு பேரும் நானும் ரூபாவும் பேசிக்கிட்டோம். நாதஸ்வரம் வந்து ஃபேமிலி நேமா, சர் நேமா, செகண்ட் நேமா, எப்படி அவங்களுக்கு நாதஸ்வரம்? அவங்க அப்பா பேர்ல அது இல்லையே, அப்ப எப்படி அவங்க ப்ரீ பிளான்டா வந்து குழந்தை பிறக்கும் போது செகண்ட் நேம் வந்து நாதஸ்வரம் வச்சாங்களா? நேத்து வந்து நான் ஏஐ கிட்ட கேட்குறேன், அமிர்தவர்ஷினி, அதாவது உங்களோட வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன், நீங்க பாடினது நேத்து. அப்போ நான் பண்ணும்போது ஏற்கனவே உங்களது ஏதாவது இருக்கான்றதுக்காக தேடுறேன். அப்போ அது ஒத்துக்கவே இல்லை. அமிர்தவர்ஷினி நாதஸ்வரம் ஓப்ரான்னு போடும்போது அது வந்து நாதஸ்வரம்ன்றது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், அமிர்தவர்ஷினி வந்து ஓப்ரா பண்ணதே கிடையாதுன்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஏஐக்கே வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கு, எப்படி வந்து நான் அமிர்தவர்ஷினி நாதஸ்வரம் வந்து ஓப்ரா பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான அதுக்கு ஒரு மைண்ட் செட். ஸோ அதை நேற்று நான் உடைச்சேன். ஸோ நீங்க சொல்லுங்க, இப்போ நாதஸ்வரம் வந்து எப்படி வந்துச்சு, அந்த பேர் எப்படி உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபேமிலி நேம் மாதிரி வந்துச்சு அது அப்படின்னு?
ஸோ அப்பா அப்பப்போ சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் மியூசிக்கில் தான் இருப்போம்னு அவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. Unfortunately we were musicians. And நான் பிறக்கிறதுக்கு ஒரு 2 days, ஒரு 1 வீக் முன்னாடி அவங்க மியூசிக் தியரி கிளாஸில் வந்து லிடியன் மோட் ஸ்கேல்னு ஒன்று படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அது என்னன்னா, நம்ம இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக்கில் சொல்லப்போனால் அது கல்யாணி ராகம்னு சொல்லுவோம். வெஸ்டர்னில் 7 மோட்ஸாக பிரிப்பாங்க, Ionian, Dorian, Phrygian, Lydian, Mixolydian, Aeolian, Locrian சொல்லிட்டு. ஸோ அக்கா பேர் அமிர்தவர்ஷினியாக இருக்கிறதால அது ஒரு ராகத்தோட பேர். So Lydian is connected to that. So அது கல்யாணி ராகம் வந்து அமிர்தவர்ஷினிக்கு ஒரு ஜன்னிய ராகம்னு சொல்லுவாங்க.
Kalyani.
ஸோ அது லிடியன் வந்து க்ரீக் நேம், அது வெஸ்டர்னில் அப்படி சொல்லுவாங்க. ஸோ லிடியன்றது இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ்க்கு அது. அண்ட் இவன் எங்கேருந்து வரான்னு சொல்லிட்டு அது நாதஸ்வரம். ஏன்னா நாதஸ்வரம்ன்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் தான் நாதம் அண்ட் ஸ்வரம் ஒரு மியூசிக்கல் நேம் அது. And it's only played on auspicious occasions. And அது ஒரு அசுரவாத்தியம்னு சொல்லுவாங்க. அண்ட் அது ஒரு ஊரில் வாசா இன்னொரு ஊர் கேட்கும், அது நல்ல காரியத்துக்கு மட்டும்தான் வாசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு தமிழ் என்ற ஒரு ஐடென்டிட்டி அங்கேயும் இருக்குது. ஸோ அது எனக்கு மட்டும்தான் அந்த பேர். அது ஒரு சர்நேம், அது சர்நேமில் லாஸ்ட் நேம் தான் அது. ஸோ அது எனக்கு மட்டும்தான் அந்த பேர். ஸோ பர்த் சர்டிஃபிகேட்டில் அப்படி தான் இருக்குது. ஸோ அமிர்தவர்ஷினி லிடியன் நாதஸ்வரம்னு அப்படி வச்சாச்சு. So that's the story behind it.
அண்ட் இன்னொன்று சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்காரங்களுக்கு லிடியன்ற பேர் ஈஸியாக இருக்கும், அண்ட் எங்கேருந்து வரான்னு சொன்னால் நாதஸ்வரமான்ற பேர் ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபாரினர்ஸ் கூட கூப்பிட்றதுக்கு லிடியன் is very easy.
என்னது ஸ்கூலுக்காகவா?
School.
இல்ல ஸ்கூலுக்கு வந்துட்டு இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு
போட்டோ எல்லாரும்.
ஆமா,
அப்பா மாமா சித்தப்பா பக்கம் அவங்க அங்கிருந்து அவங்களே எல்லாம் சமாளிப்பாங்க.
எல்லாருமே பேசியிருப்பாங்க. பட் நாங்க நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, ஏன்னா அவங்க எனக்கு அவங்க மேல அவ்வளோ நம்பிக்கை. அவங்க ஒரு விஷயம் வந்து இல்ல, ஏன்னா அவங்க சொன்னாங்க இல்லையா கொஞ்ச நேரம் முன்னாடி, அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்க இருக்காங்கன்னா, ஸோ அதுக்கு எப்படி பொறுப்பா நடந்துக்கணும்னும் போது அந்த பொறுப்புக்கான மரியாதை தான் அவங்களுக்கு கொடுத்தது. ஸோ அவங்க கண்டிப்பா அதை செய்வாங்கன்னு அவங்க வந்து சொன்னாங்க. பசங்களை காலையில அந்த தூக்கத்துல இருந்து ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா தூக்கத்துல இருந்து எழுப்புறது தான். ஏன்னா அந்த பாதி தூக்கத்துல எழுந்துக்கும் போதே நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும். அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் தூங்கிடுவேன். அப்போ அவங்க போய் படிக்கணும் இல்லைங்களா, அப்போ அவங்களுக்கு அந்த பாதி மைண்டோடையே தான் இருப்பாங்க, பசங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாது, அப்படியெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ அவங்க சொன்னாங்க, வேண்டாம்ப்பா பசங்க அவங்களுக்கு மியூசிக்ல தான் வருவாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா லிடியன் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, 19 மந்த்ஸ்லேயே ப்ளே பண்ணுது. அமிர்தவர்ஷினி வந்து பேச ஆரம்பிச்சதே அவங்க பாடுறதா தான் ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே அவங்க அப்பாவோடையே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க, மடியிலேயே உட்காந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு ரொம்ப நிற்க கூட முடியாது. அந்த டைம்ல, இந்த தவழற டைம்ல, உட்கார்ற டைம்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அவங்க அப்பாவோடையே தான் உட்காந்துட்டு பாடுறது. சும்மாவே பாடி பாடி புரியல பேரு, அவ பேரையே வந்துட்டு யாராவது உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டா என்னம்மா சொல்லுவ சின்ன வயசுல?
ஆமா, அமிர்தவர்ஷினி ராகத்துல பாடுவா.
amirthavarshini நான், amirthavarshini நான்.
இது வந்து
இது வந்து அமிர்தவர்ஷினி ராகத்தோட நிசகா
இது ஒரு சீரியலா, தமிழ் சீரியலோட?
இல்ல
மகனீசா சனிபா மகனீசா. இதுதான் அமிர்தவர்ஷினி ராகத்தோட ஆரோகணம் அவரோகணம்.
ஆரோகணம் அவரோகணம்.
அதனால
ஸோ அதனால அது அப்படிதான் ஆரம்பிச்சது. ஸோ சொல்லும்போது தெரியும் கண்டிப்பா இது சரியா தான் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த நம்ம கொடுக்கும்போது அது நிச்சயமா சக்சஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். பக்கத்துல எல்லாம் ஃபேமிலிலே எல்லாரும் ஏதாவது சொல்லுவாங்க தான், பட் நம்மளுக்கு தெரியும்ல என்ன பண்ணுவோம் அப்படின்றது. அதனால நாங்கள் அதை அப்படியே விட்டாச்சு. அவங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். அவங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகல கவலை, எல்லாரும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா அப்படி இப்படின்னு. பட் அந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் இல்லை. அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி நிம்மதியாக இன்னும் நல்லா பண்ணுறாங்க. அவங்களோட விஷயங்களை வந்துட்டு இன்னும் நல்லா பண்ணுறாங்க. அது ஒரு விஷயம். அண்ட் அவங்க இன்னொரு விஷயம் என்னன்னா சொல்லணும்னா, அவங்க எவ்வளோ பசங்க மேலே அன்புனா, சின்ன வயசுல அந்த பசங்க ஸ்கூல் போகிற டைம்ல முன்னாடியே நம்ம அந்த ஸ்கூல்லெல்லாம் டூர் போகிறதுக்கெலாம் பே பண்ணிடுவோம் இல்லைங்களா, எக்ஸ்கர்ஷன் போகிறதுக்கெலாம். சாரி நான் அதை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பே பண்ணி. அப்போ அவங்களுக்கு வந்து பசங்களை எங்கேயும் அவங்க கூடவே நாங்க எங்க போறோமோ எங்களோடய தான் வருவோம். தெரியாம அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, பட் எங்களோடயே இருந்தா சேஃபா இருக்கிறது, நம்ம பார்த்துப்போம் நம்ம பசங்களை அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போ ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி எஸ்கர்ஷன் கூட்டிட்டு போறோம், வண்டலூர் ஜூ தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறவங்க, வண்டலூர் ஜூ கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னதும் அப்போ இல்லை வேண்டாம் நாங்கள் தனியாக அனுப்பல வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அப்போ அவங்க மிஸ் கூப்பிட்டு அவங்க சொன்னாங்க, கரஸ்பாண்டன்ட் கூப்பிட்டு இல்லை இதெல்லாம் ஃபீஸ்லேயே நாங்கள் இன்க்ளூடட் தான், முன்னாடியே வாங்கியாச்சு, இல்லை நீங்கள் கண்டிப்பாக அனுப்பணும், ஏன்னா நாளைக்கு வந்து மற்ற பசங்க போயிட்டு வந்துட்டு கிளாஸில் பேசுவாங்க அதை பற்றி, இப்போ உங்கள் டாட்டருக்கு மட்டும் தெரியாது, அவள் எதுவுமே பார்க்கல, அது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்னு தெரியாமல் அப்படி இருப்பா அப்படின்னு. அப்போது சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவளை ஸ்கூல் பஸ்ல ஏற்றிட்டு பின்னாடியே அவங்க கார்லயே போனாங்க.
ஜூ ஃபுல்லா சுத்துனாங்க.
ஃபுல்லா அவளோடயே இருந்து சுத்திட்டு திரும்பியும் பஸ்ல ஏத்திட்டு பின்னாடியே கார்லயே வந்து கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்படியே ஸ்கூல்ல வந்து டிராப் பண்ணி
அப்போ மறுநாள் கூப்பிட்டு அனுப்புனாங்க, எப்படி இவ்வளோ யாருமே வரல, நீங்க மட்டும் ஏன் வந்தீங்க, நீங்க கூட்டு போறீங்க, திடீர்னு ஒரு சிங்கம் வெளியில வந்துருது, நீ எல்லாரும் என்ன நினைப்பா, அவங்கவுங்க அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு தான் வெளியில ஓடிடுவாங்க, ஓடி போயிருவாங்க, நான் அதுக்கு இரையாகிட்டு நான் என் பொண்ணை காப்பாத்துவேன் அப்படின்னு சொன்னால்தான்
எனக்கு அப்படி ஒரு வார்த்தை கூட சொன்னாங்க.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அப்பாக்கு நான் அதுக்கான மரியாதையை கொடுக்கணும் அப்படின்றதுதான் இந்த
பொண்ணு பிரின்சஸ்.
அதுக்கப்புறம் ஸ்கூல் எப்படி ஆச்சு?
விஷயம். அவ்வளவுதான். Thanks.
ஜூல இருந்து வந்து ஸ்கூல்.
Thank you.
அனுப்புனாதானடா நீங்க ஜூ கணக்கு.